நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணா அண்ணா இப்படியே நிறுத்திங்கண்ணே. ம் தாங்கண்ணே.
கதிரு, அப்பா பார்த்து இறக்கு, பார்த்து வந்துடுறேன்.
தெரியும் தெரியும் எனக்கு. பார்த்து இறங்குப்பா. பார்த்து இறங்குப்பா. பார்த்து. மா
இந்த வந்துட்டேன்டா.
மா அவருக்கு மூஞ்சி மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்குது, அதையும் எரிச்சிட போகிறேன்.
ஏன்டா வந்த உடனே ஆரம்பிச்சிட்டேன்? கூட்டிட்டு போ.
போ போ,
டேய், நீ எல்லாம் பேசாதடா, ஊர் சிரிக்க போகுது.
ரொம்ப தம் கட்டி பேசக்கூடாது. போ போ. ம் இனிமேலையாவது பார்த்து ரோடு கிராஸ் பண்ணுப்பா. What doing? Okay.
பார்த்து உக்காருங்க, மெதுவா இருங்க.
ஆமாடி.
ம் ம். ஐயோ கடவுளே, பாத்துங்க.
ம் என்ன
ம், அப்பாடா.
ஃபீலிங்ஸா? ஹாஸ்பிட்டலில் கொடுத்த ஃபீலிங்ஸே போதும். ம் ம்.
இதை பார், காஃபி போட்டு கொடு. ஆஸ்பத்திரியில் காஃபி குடிச்சு குடிச்சு நாக்கு செத்து போச்சு.
இருங்க, காஃபி வரும். Stella, காஃபி போட்டியாமா?
ஆ போட்டியாம்மா?
ஆ ஆண்டி ரெடி. ட்ரே தான் கடிக்கல.
எங்க வீட்டில் ட்ரெயின்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஏய், யாரு?
பக்கத்தில் எதனா இருக்கும் பாரு, அதை வச்சு எடுத்துன்னு வா.
நம்ம கதிர் கூட படிக்கிற பொண்ணுங்க, பேரு Stella.
Ready aunty.
குடுமா, குடு.
இந்தாங்க அங்கிள். இந்தாங்க ஆண்டி.
ஆ,
Stella, எனக்கு எங்க டீ?
உனக்கா ஸ்பெஷலாக ஏலக்காய் டீ வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ.
ம் ஸ்பெஷல் டீயா? எனக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷல்?
ஏலக்காய் டீ குடிச்சா பொறுப்பு வருமா?
Is it?
ம்.
அப்படியாம்மா? அப்படின்னா இவருக்கு ஒரு டம்ளர் கூட, நிறைய பொறுப்பு வரட்டும்.
ஏமா, உன்னை பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்கு. ஏமா இவன் கூடலாம் சவகாசம் வச்சிருக்க? திருட்டு பையமாவ.
ம் உன்னெல்லாம் ஹாஸ்பிட்டலே விட்டுருக்கணும், கூட்டம் வந்து தப்பாக போச்சு.
அங்கிள், அவன் பார்க்க தான் அங்கிள் அப்படி இருக்கான். ஆனால் அவன் திருட்டு பையன்லாம் கிடையாது.
ம்
நல்ல பையன் தான் அங்கிள். அதுக்கப்புறம் ஏன் அங்கிள் நீங்கள் பிரித்து பிரித்து பேசுகிறீங்க? எல்லாரும் ஒன்று தான் அங்கிள்.
ம்
என் வீட்டில் நான் தனியாக தான் அங்கிள் இருப்பேன். எப்போவுமே சீரியஸாக தான் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ ஜாலியாக இருக்குது. கதிர் உங்களை கலாய்க்கிறான், ஆண்டி கதிரை கலாய்க்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஃபீலிங்கே இல்லை. ஆனால் என் வீட்டில் நான் எப்போவுமே தனியாக தான் அங்கிள் இருப்பேன். எனக்கு என் வீட்டோட இங்கே தான் அங்கிள் இருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியாம்மா, நீ எதுக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க? நீ எப்ப வேணாலும் எங்க வீட்டுக்கு வரலாம், எப்ப வேணாலும் போலாம். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, எனக்கு தான் எல்லா பிரச்சனையும்.
ஏண்டா?
பின்ன அவங்க அப்பா பார்த்தா நான் ஆளை வச்சு வெட்டுருவாமா.
ஐயோ.
ஏய் கதிரே, உனக்கு நான் சொல்லித் தரணுமாடா? ஃப்ரெண்டுன்னு சொல்ல வேண்டியதானடா.
நேதே
ஃப்ரெண்டுடா.
ம் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லியிருப்ப போலியே.
அதெல்லாம் ஒரு காலண்டா.
ஆண்டி, உங்களுக்கும் அங்கிளுக்கு Love மேரேஜா?
ம்.
யார் ஆண்டி ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணா? நீங்களா அங்கிளா?
ம்
கேக்குறல்ல, சொல்லுங்க.
நீயே சொல்றி.
நீங்க சொல்லுங்க.
அது நீ தான் சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க.
சொல்லு. ஏய் நீ தான்.
யாரும் ஒன்றும் சொல்ல தேவையில்ல. இவர் அப்படியே விடிவி சிம்பு, இந்த மாதிரி த்ரிஷா காதல் அப்படியே பரிமாறிக்கிறாங்க.
சும்மாருடா.
நீ புக்கை எழுத போறியா?
டேய் டேய் சும்மா இரண்டா.
கொன்னுடுவேன். சரி, எனக்கு டைம் ஆகுது, நீ வரியா இல்லையா?
ஏய் இருடா, இது மட்டும் கேட்டு வரேன். ஆண்டி நீங்கள் சொல்லுங்க ஆண்டி.
ம் அப்போ நீ கேட்டு நாளைக்கு வா, நான் கிளம்புறேன். பெரிய காதல் பறவைகள் கதை சொல்கிறாங்க.
இவ ஒருத்த.
நில்லுடா.
நீ இன்னொரு நாளைக்கு வருவல்லம்மா, நான் அப்ப சொல்றேன்.
ஆ
நீ போம்மா.
சரி நான் வரேன் ஆண்டி.
ஆ
ஆ சரி.
ஆண்டி அங்கிள் உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆ பத்திரமா
நான் வரேன் ஆண்டி. பாய்
போயிட்டு
பார்த்துப்போ.
bye uncle.
வாமா.
சரி.
அந்த காலத்து காதல் இந்த காலத்து பசங்களை எங்க தெரிய போகுது?
ம்.
ஏண்டி அது
இப்பதானே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கீங்க, ரொமான்ஸ் என்ன வேண்டியிருக்கு? ரொமான்ஸ்
அதுக்கு சொல்ல வரல. நம்ம ரெண்டு பேர்ல யாரு முதல்ல ப்ரப்போஸ் பண்ணது?
நீங்க தான்.
நீ தான் பண்ணியிருப்ப.
இல்ல நீங்க தான்.
இல்ல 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 நீ தான் பண்ணியிருப்ப.
இல்ல இல்ல நீங்க தான்.
அது எப்படி இந்த பொம்பளைங்களா Love முதல்ல ப்ரப்போஸ் பண்ணிட்டு ஒத்துக்கவே மாட்டீங்களா? நல்ல காதல் நீங்க காதல்.
ஓய், இங்க வாடா.
என்னங்கண்ணே?
டைம் என்னடா?
வாட்ச் கட்டல.
வாட்ச் கட்ட கூட வைக்கல. நீல எதுக்குடா காலேஜ் வர? முட்டி போடுற.
இல்லைண்ணே வேணாண்ணே.
டேய், இப்போ முட்டி போடுறியா இல்லை ஜட்டியோட முட்டி போட வைப்பேன்? முட்டி போறா.
டேய் மச்சான், அங்க பாத்தியா? இவனை கலாய்க்கணும்னு நினைச்சா கூட தேடி வந்து மாட்டுறான்டா. அவனை கூப்பிடுறா.
டேய் கும்கி, வாடா இங்க. இவன் ஒருத்தன்.
இந்த காட்டு குரங்கு ஏன் நம்மளை கூப்பிட்றானுங்க? மீ
ஏய் உன்னதான் வா.
எப்படியும் கலாய்ப்பானுங்க, சமாளிப்போம்.
என்னடா பார்த்துட்டு பார்க்காம போற?
வணக்கம் சீனியர். என்னடா திலீப்பே இங்கே வந்து முட்டி போட்டிருக்க? பச்சை புள்ள கிடச்சா போதுமே, மேஞ்சிருவீங்களே.
டேய் வெளியே கேண்டீன்ல போய் ஜூஸ் வாங்கிட்டு வா, போ.
ஜூஸ் வாங்கினா காசு கொடுங்க.
என்னது காசா? உன் காசுல வாங்கிட்டாடா.
என்கிட்ட எப்போ காசு இருந்திருக்கு?
கையில காசு இல்லாம எதுக்குடா காலேஜ் வந்து நிக்கிற நீ? டேய் அவன் பாக்கெட்டை செக் பண்ற.
இல்லைன்னு சொன்னால் நம்புறது இல்லை, செக் பண்ணீங்க.
நல்லா தேடுறா.
நானே மறந்து ஏன்னா 2 ரூபா வச்சு தான் குத்துட்டு போங்க.
மச்சான் ஒரு பைசா கூட இல்லடா இவன் பாக்கெட்ல.
ஒரு பைசா கூட இல்லாம காலேஜ் விட்டு போய் நிக்கிறடா நீ.
ஆ, நீங்கள்லாம் காசு இல்லாமல் காலேஜுக்கு வரீங்களே, அதே மாதிரி தான் நானும் வரேன்.
டேய் எக்து பேசுறியா நீ?
ம்,
மச்சான் இவனை சும்மா வரக்கூடாது, அடிச்சு நொறுக்கணும்டா இவனை.
போடுற அவனை.
போடுறான் அவனை. என்னடா எங்ககிட்ட வந்து ரெகுலர் பேசுற?
வேணாம் சீனியர், விட்டுருங்க சீனியர்.
Serial ஒரு மரியாதையை மதிக்க மாட்டேன்.
காசு இல்லைன்னா அடிக்கிறீங்க.
போடுறான் அவனை, போடுறான், கண்ணாலே போடுறான் அவனை.
வேணாம் சீனியர், விட்டுருங்க. ஏ வலி, ஏ
மச்சான் இவனை அடிச்சா நம்மளுக்கு என்ன டேமேஜ் ஆகும். விட்டு விட்டு.
இருங்கடா வரேன். என்னையா அடிக்கிறீங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பச்சை சட்டை போட்ட ஹீரோ இப்ப யாருப்பா?
Britto, டே Britto நில்றா.
Modern College சூச புல்லோ இப்போ நானும்.
நான் யாரா?
தண்ட சோறு.
டேய் விளையாடாத, சீரியஸாக சொல்லு. நான் உனக்கு என்ன வேணும்?
இப்போ நீ என் ஃப்ரெண்டு இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், தூக்கு மாட்டிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவேன். சரி, நீ என் ஃப்ரெண்டு தான்.
நான் உன் ஃப்ரெண்டு தானே. என்னை அந்த சீனியர் பசங்க போட்டு செம்மண்டி அடிக்கிறானுங்கடா.
ஏன் நீ என்ன பண்ண?
டேய் நான் ஒன்றுமே பண்ணலடா, சும்மாவே போட்டு என்ன அடிச்சுனே இருக்கணும்டா. வந்து கேள்றேன்னான்ட்டு.
மச்சான், நேற்று சண்டேல சண்டை பயிற்சி போல, நாளைக்கு மண்டேல மண்டே உடச்சிடலாம்.
டேய் Britto, இப்போ மட்டும் நீ அவங்கள நான் கேட்கலான்னு வச்சுக்கோ, நாளைக்கு என்ன உயிரிடவே பார்க்க முடியாதா?
என்னடா இப்படி பேசுகிற?
முடியலடா. ஹாஸ்டல்லையும் அடிக்கிறானுங்க, காலேஜுக்கு வந்தால் சும்மா கூப்பிட்டு கலாய்ச்சி ரொம்ப அடிக்கிறானுங்கடா. செம்மாட்டி அடிக்கிறானுங்க மச்சான். நானும் எவ்வளோ தானே அடி தாங்குவேன், என்னால் சுத்தமாக முடியலடா.
சரி விட்றா மணி, பசங்க இங்கே கூப்பிடு, நான் பேசி தீக்கிறேன்.
Britto, அப்போ நீ அங்கே வரமாட்டியா? என் எதிர்காலமே நீ தான் நினச்சேன், அது பொய்யா? எனக்கு என்ன ஒரு பிரச்சனை, பாஞ்சு வந்து சிங்க சூர்யாமே சண்டை போடணும்னு நினச்சேன், அதுவும் பொய்யா? நீ ஒரு எழுச்சி சூறாவளின்னு நினச்சேன், அதுவும் பொய்யா?
டேய் யாரா அவனுங்க? இப்ப காட்டுறா.
அங்கே தாண்டா இருக்கானுங்க, வாடா நண்பா காட்டுறேன். இந்த பவரோடய வந்து 4 பஞ்சு பண்ணு மச்சான் அவங்கள, அப்போ தான் என் மனசு ஆறுதல் ஆகும்.
டேய் இவளா?
டேய் இவன் இல்லை மச்சான், அங்கே எங்கனா இருக்கிறானுங்களா? மச்சான் அவன் தானே நடிச்சது, 3 பேர்ல ஒருத்தன்.
அவனை அடிச்சான்?
ஆமாம் மச்சான்.
டேய் பொன்னம்பலத்தோட பொண்ணை கட்டின சன்னின்லா மாதிரி இருக்கான், அவனை போய் என்னால் அடிக்க முடியுன்ற?
நீ என் உயிர் காக்கும் நண்பன் நினச்சது பொய்யா? என்னடா ஆச்சு?
ரத்தம் கட்டிடுச்சு, ரிலீஸ் பண்ற சொல்லு.
எதனா பண்ணு மச்சான்.
இருதே ஐடியா பண்றேன். டக்குன்னு ஆக்ஷன் பிளாக்ல இறங்க முடியாதுடா. வாவ், ஐடியா வந்துச்சு, வரேன் இரு.
Britto வா வா, ஆபரேஷன் ஸ்டார்ட். மச்சான் ஒரு பஞ்சு மட்டும் சொல்லிட்டு வந்தேன்டா. ஆ
பேசி தொலை, பேசி தொலை.
டேய் உன் கோவத்தை என்கிட்ட காட்ட பார்க்குறீங்க, பாசமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ நான் பாப்பா. உன் கோவத்தை என்கிட்ட காட்டணும்னு நினச்சிங்க நானே மாறிடும்டா உங்களுக்கு ஆப்பா. உன்னால் நடந்து போக முடியாது, இந்த காசு வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கடா. இந்தா வச்சுக்கோ. வா மச்சான் போயிடலாம் போயிடலாம், வா வா.
போ போ போ.
மச்சான் சமடியில.
பயங்கரமான அடி இல்ல?
ஆ
இன்னும் 10 நாளில் டெத் ஆகி விடுவார்.
நீ நல்லா விட்டது பஞ்சு, நான் கடைசியாக ஒரு பஞ்சு டைலாக் விட்டு வந்தேன் பாரு, அதான் செம.
பயங்கரம்.
Thank you.
Hand please.
இன்னும் பவர் குறையில, பயங்கரமாக இருக்குது ராம்ஸ்லாம்.
யா
அடிக்கடா இவனுங்கள.
டேய் போது வாங்கடா.
இன்னொரு வாட்டி அந்த பக்கம் பார்த்தேன் அவ்வளோதான்.
ஏய்
நீங்க என்ன திமிருடா உனக்கு?
டேய் இனிமே இந்த மாதிரி பண்ணீங்க சாவடிச்சிடும், ஜாக்கிரதை. வாங்கடா.
Seniors, I have one small doubt.
ah ஆஹா ஆஹா
என்னடா என்ன?
ஆ ஆ ஆ
இல்ல இது ஒரு ஸ்மால் டவுட்டு. நாங்கள் தான் அடிச்சேன்னு எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
ஆ
டேய் பைத்தியக்காரங்களா, அடிச்சிங்க சரி, பஞ்சு பேசுறேன்னு சொல்லிட்டு காசு சேர்த்து உங்க ஐடி கார்டு தூக்கி போடுறீங்களாடா, மென்டல் மாக்கானுங்களா.
ஆ
Okay okay okay, carry on carry on.
எதிச்சனா?
ஆ
டேய் இந்தா. டேய் வா மச்சான் போலாம்.
I will handle the situation. I will handle the situation. Go, please go.
ah
I will handle the situation.
பாரு மச்சான் எப்படி அடிக்கிறானுங்க.
ஏண்டா ஐடியா குடுறானா ஐடி கார்டியா கொடுத்து வர.
ஆ ஐயோ ஏய் விட்றா விட்றா விட்றா, டேய் வேணாடா வேணாடா, டேய் வலிக்குதுடா.
Good morning ma'am. Good morning.
மா, என்ன டல்லாக இருக்கீங்க? மதியானம் சாப்பிடல?
இல்லையே, சாப்பிட்டனே. ஏன் கேக்குற?
இல்லையே, ஃபேஸை பார்த்தா டயர்டாக தெரியுதேம்மா. எக்ஸாம்ஸ்லாம் வரனால எதுவும் நிறைய வேலையாம்மா?
ஏன் திடீர்னு இப்படி கேக்குறான்?
ஏம்மா அப்படி பார்க்குறீங்க? சரி வாங்க, கேன்டீன் போய் ஏதாவது சாப்பிட்லாம்.
என்ன பெருசா அடி போடுறான்? ம். என்ன Shiva, பணம் ஏதாவது தேவையா?
ஏம்மா அப்படி கேட்குறீங்க?
இல்ல, எப்பவுமே இப்படியெல்லாம் பேச மாட்ட. இன்னைக்கு என்ன புதுசா அக்கறையெல்லாம்?
உங்களுக்கு என் மேலே அக்கறை இருக்குல்ல, அதே மாதிரி தான்.
நீ கேட்டதே ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்ப எதுவும் வேண்டாம். கிளாஸுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ அம்மா, ஒரு நிமிஷம். என்னோடய ஃப்ரெண்டு வீரமணி இருக்கான்ல,
அப்படியா? யாரு?
அதாம்மா என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு, நம்ம வீட்டுக்கெலாம் கூட வருவானே.
அவன் அப்பா கூட ஏதோ ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாரு நீ.
ஆ, அவனே தான். அவனுக்கு வர 22ஆம் தேதி பிறந்தநாள் வருது.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
இல்லைம்மா, வழக்கமாக இல்லாமல் இந்த பிறந்த நாளுக்கு ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடலான்னு ஆசைப்பட்றான். அதான்.
நல்ல விஷயம் தானே, செய்ய சொல்லு. ஆனா அதுக்கெல்லாம் என்ன கூப்பிடாத, எனக்கு டைம் இல்ல.
மா, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? அவனே உங்களை கூப்பிட சொன்னாலும் நான் உங்களை கூப்பிட மாட்டேன்.
வேற என்னதான் வேணும்?
இல்லைம்மா, பண்ணுறதும் பண்ணுறோம், ஆதரவு இல்லாமல் இருக்கிற குழந்தைங்க ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போட்டால் நல்லா இருக்கும்ல.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
அன்றைக்கி நம்ம ஒரு சிஸ்டர் மீட் பண்ணோம்லம்மா, அவங்க நம்பர் தாங்களேன். அவங்க ஆசிரமத்துக்கு போய் அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடலாம்ல, நமக்கும் தெரிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும்.
இப்ப என்ன, உன் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு 100 குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணணும்.
ம்
அதுக்கு அந்த சிஸ்டரோட நம்பர் வேணும், அவ்வளவுதானே?
ம் ம் ஆ
இரு, நம்பர் தரேன், எடுத்துக்கோ.
9787511420.
ம், தேங்க்ஸ்மா.
எனக்கு எதுக்குடா தேங்க்ஸ்லாம்? இந்த சின்ன வயசுல இவ்ளோ பெரிய விஷயத்த பண்றானே, உன் ஃப்ரெண்டுக்கு போய் thanks சொல்லு.
ஆ அம்மா, அந்த சிஸ்டர் பேர் ஆக்னஸ் தானே?
அவங்க பேர் ஆக்னஸ் இல்லையே, இந்த சிஸ்டர் பேரு ப்ரூலா. இவங்கள ஹோம் நடத்துறாங்க.
மா, எனக்கு அந்த சிஸ்டர் நம்பர் தாங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதானே நல்லாயிருக்கும்.
தெரிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்றதை விட தெரியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்றது தான் பெரிய விஷயம். நீ எதுக்கு அந்த சிஸ்டர் நம்பரை கேக்குறன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் நடக்காது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய், குன்னக்குடி டிஸ்சார்ஜ் ஆகிட்டாராம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா. Stella கடைசி வரைக்கும் கூட இருந்து ஏதோ பார்த்துக்கிட்டாலாம். அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா முடிஞ்சுன்னு ஃபோன் பண்ணான். ஆ, நம்ம சாயந்தரம் போய் பார்த்துருவோம். ஏன்டா அமைதியாக இருக்க? அதான் சாயந்தரம் போய் பார்த்துடலான்னு சொன்னேனே.
நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் யோசிக்கலடா. நீ பாட்டு அக்கா கல்யாணத்துக்கு இருந்த காசெல்லாம் எடுத்து இவனுக்கு கொடுத்துட்ட. என்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கலாம்ல. இப்போ திடீர்னு அக்காவுக்கு ஏதாவது வரன் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஸ்டாப். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கிறியா? 2016 வரைக்கும் அவளுக்கு கல்யாணம் நடக்காது. ஏன் தெரியுமா? அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும், விஜய் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னா ஓகே. அஜித் விஜயே வேணும்னா என்ன பண்ண முடியும்? அவளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்குள்ள குன்னக்குடி குணமாயி ஒலிம்பிக்ல ஓடி கோல்டு மெடல் வாங்கி அந்த கோல்டை நான் எங்கள் அக்காவுக்கு நகையே செஞ்சு போட்டுருவேன். அப்படிப்பட்ட கேப் இருக்குது, அதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். யார் இது? பாத்தியா, உண்மையை சொன்னோனே மணி அடிக்குது. This is what we call as fiction.
யாரு?
மம்மி, அம்மா. ஹலோ. ஆ, வெளியில் இருக்கேன். ஏன் எங்கே இருக்கேன்னு சொன்னால் தான் பேசுவேன் ஃபோனில். ஆ ஆ ஆயாச்சு ஆயாச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, நல்லா இருக்காரு. ஆ, என்ன நீ கொடுத்த 1 லட்ச ரூபாய் திருப்பி கேட்டால் அவர் சாக்காவார். ஆ, ஈவினிங்கா? இன்னைக்கா? சரி வரேன்.
டேய் என்னவா?
ஏதோ ஃபேமிலி ஃப்ரெண்டா துபாயிலேருந்து. எங்கள் அக்காவை பிடிச்சிருக்கான், எங்கள் அம்மாவுக்கும் பிடிச்சிருக்கான். இன்றைக்கி சாயந்தரம் அவங்க ஃபேமிலி வீட்டுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு வராங்களாம்.
என்னடா பண்ணுறது இப்போ?
தெரில, பார்க்குறேன்.
Vetri, ஹாஸ்டலில் சீனியர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, ஜூனியர்ஸை ரொம்ப ரேகிங் பண்ணுறாங்கடா.
ராகிங்கா? ராகிங்லாம் நம்ம காலேஜில் இல்லைடா.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதடா, பண்ணுறாங்கன்னு சொல்கிறான்ல.
என்ன பண்ணாங்க?
துணியெல்லாம் தூக்கி சொல்கிறாங்களா, பொண்டாட்டி மாதிரி கை காலெல்லாம் பிடிச்சி விட சொல்கிறாங்கடா.
அதாவது பாதிக்கப்பட்டது நீயே, மற்றவங்க பாதிச்ச மாதிரி சொல்கிற இல்லையா?
ஐயோ தோடா, என்னை போய் சீனியர்ஸ் மிரட்ட முடியுமா? என்னெல்லாம் பார்த்தாலே சீனியர்ஸ் அப்படியே அழுதுருவானுங்கடா.
Shiva,
என்ன பார்க்குற? நான்லாம் நினச்சின்னு வச்சுக்கோ, இந்த காலேஜே குண்டு போட்டு தகர்த்துருவான் அப்படியே.
ஏன் முன்னாடியே என் காலேஜை பற்றி தப்பா பேசுறியா?
ஐயோ தப்பா பேசுறேன்.
இருறா உன்ன.
ஐயோ டே Vetri, சும்மா சொன்னடா.
டேய் இருறா.
டே Vetri வேணாண்டா, சும்மா சொன்னடா, விட்டுறா. நம்ம காலேஜ் போய் என்ன பண்ணுவேன் நானு, சும்மா சொன்னடா, விட்றா.
டேய் டேய்,
டேய் உங்க போடா, உங்க போடா, உங்க போடா. எஸ்கேப்.
சும்மா விளையாட்டுக்கு தான்ப்பா.
விளையாட்டுத்தனமா எத்தனை நாள்டா இப்படி விளையாட்டுத்தனமா இருப்ப? எனக்கு அப்புறம் இந்த காலேஜோட நிர்வாகம் பொறுப்பு எல்லாம் நீ தாண்டா எடுத்துக்கணும். அது உனக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல.
அப்பா சாரிப்பா.
நான் அட்வைஸ் பண்றது பிடிக்கல உனக்கு இல்ல? முதல்ல நம்ம காலேஜ்ல படிக்க மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற காலேஜ்ல படிக்கிறாங்க, அங்கதான் சேர்த்து விடணும்னு சொன்னேன். சேர்த்து விட்டோம். அங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ப்ராப்ளம்னு சொல்லி திரும்பி வந்த. உங்க அம்மா ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம காலேஜ்லயே சேர்ந்த. ஆனா இங்க அதே பழக்க வழக்கம் தான். +2 ஃபெயில் ஆன Pazhani க்கு சப்போர்ட் பண்ற. இப்ப போனானே அவெல்லாம் உனக்கு ஃப்ரெண்டாடா? நடந்தது நடந்து போச்சு. இனிமேலாவது கரெக்டான டிசிஷன் எடுக்கணும். அதான்டா உன் ஃபியூச்சருக்கு நல்லது. இனிமே இந்த காலேஜில் நீ படிச்சேன்னா கெட்டு குட்டிச்சவரா போயிடுவ. நான் உனக்காக உன் ஃபியூச்சருக்கு நல்ல டிசிஷன் எடுத்திருக்கேன். லண்டன்ல ஒரு நல்ல காலேஜ்ல உனக்கு அட்மிஷன் ரெடி பண்ணிருக்கேன். இன்னும் 3 மந்த்ஸ்ல உனக்கு அட்மிஷன் கிடைச்சிரும். நீ போகணும், அங்க நல்லா படி, கிராஜுவேட் ஆகு, திரும்பி வா. நீ என் பொறுப்பா ஏத்துக்கூடா.
அப்பா.
Vetri, நீ இல்லைன்னு சொல்லி என்னை காயப்படுத்துறாத. Pazhani விஷயத்துல கூட நீ சொன்னதை நான் கேட்டேன். இந்த முறை நான் சொல்றதை நீ கேளு. நீ கேட்கிற சரியா? கிளாஸுக்கு போ.